ஏன்னா பெரிய ப்ராப்ளம் போயிட்டு சின்ன ப்ராப்ளம் வருது.
சித்தப்பா என்ன பண்றீங்க?
நான் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேம்மா. ஆமாம், நீ ஸ்கூல் வேணா விட்டுரு.
ம் ம் சரி சித்தப்பா, உங்களுக்கு என்ன சித்தப்பா பிடிக்கும்?
எனக்கு உங்கள் சித்தியை தவிர எல்லாமே பிடிக்குமா.
சித்தப்பா ஃபுட்டில் என்ன பிடிக்கும்னு கேட்டேன்.
ஃபுட்டில் புதினா சிக்கன். அதுதாம்மா.
அது நான் மைண்ட் வாய்ஸில் பேசினா எனக்கு எப்படி கேட்கும்? என்கிட்ட சொல்லுங்க.
அதுதாம்மா புதினா சிக்கன்.
ஓ, புதினா சிக்கனா? சரி சரி சித்தப்பா.
ம்.
சரி நீங்கள் வேலையை பாருங்க. அதுக்கு முன்னாடி ஆன் பண்ணிட்டு வேலையை பாருங்க. சித்தி.
ஆழியா, ஸ்வீட் சாப்பிட்றியா?
ம்
இந்தா. சரி, உனக்கு லஞ்சுக்கு என்ன வேணும்னு கேட்டேன்ல, என்ன உனக்கு பிடிக்கும் ரொம்ப?
எனக்கு புதினா சிக்கன் ரொம்ப பிடிக்கும் சித்தி.
புதினா சிக்கனா?
ம் ஆமாம் சித்தி, எனக்கு தான் அது ரொம்ப பிடிக்குமே. எனக்காக செஞ்சு தரீங்களா ப்ளீஸ்?
சரி ஓகே, உனக்காக செஞ்சிடலாம்.
ம் சித்தி, அப்படியே இன்னொரு ஸ்வீட் கிடைக்குமா?
கொஞ்சம் கொஞ்சம்னா போதுமே.
சித்தப்பா, உங்களுக்கு சூப்பரான சர்ப்ரைஸ் இருக்கு.
அப்படியா?
இந்தாங்க.
ஹை
ஹே, புதினா சிக்கன் என்ன அதிசயமாக இருக்கே.
சித்தப்பா, உங்களுக்காக தான் பண்ணியிருக்காங்க, அதுவும் ஸ்பெஷலாக.
அப்படியா? எனக்காக பண்ண?
உனக்காகலாம் ஒன்றும் பண்ணல, ஆழியாக்கு பிடிக்கும்னு சொன்னா அதனால தான் பண்ணேன்.
இல்லையே, இந்த ஃபுட்டுனா என்னன்னே தெரியாதே, டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டுன்னு தான் நினச்சேன். சித்தப்பா உங்களுக்காக தான் பண்ணியிருக்காங்க, சும்மா சொல்கிறாங்க, நம்பாதீங்க.
அப்படியா?
ஆழியா, உனக்கு பிடிக்கும் தான் பண்ணேன்.
எனக்கு
இது வேற யாருக்காவது பிடிக்கும்னு தெரிஞ்சிருந்தா பண்ணியே இருந்திருக்க மாட்டேன்.
அப்படி ஒன்றும் எனக்கு இந்த சிக்கனை சாப்பிடணும் அவசியம் இல்லை, நான் போகிறேன்.
சரி, நம்ம சாப்பிடுவோம். இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தே வைக்க முடியாது. நம்ம குடும்பத்தில் யாருக்குமே சமைக்க தெரியாது போலயே. சரி, ஈவினிங் அகில் வருவான், அவனுக்கு இதை கொடுத்துருவோம்.
ஏ ஆழியா, இங்க வா.
ம் என்ன சித்தி?
நீ தானே உனக்கு புதினா சிக்கன் பிடிக்கும்னு சொன்ன, அப்புறம் ஏன் கீழே மாத்தி சொன்ன?
அது சும்மா சொன்ன சித்தி.
சும்மா சொன்னியா? நீ புதினா சிக்கன்னு கேட்கும் போதே எனக்கு ஒரு டவுட்டு, நீ ஏதோ பிளான் பண்றேன்னு.
அதெல்லாம் விடுங்க சித்தி, உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
ஏன் அதை உங்க சித்தப்பா கிட்ட சொல்லி வாங்கி கொடுக்கலான்னு பிளான் பண்றியா இப்ப?
எங்க அம்மாவுக்கு தங்கச்சியா பிறந்து உங்களுக்கு எப்படி சித்தி இவ்வளோ அறிவு வந்துச்சு?
உத வாங்க போற நீ.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா? என்ன சித்தப்பா இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
கீழே தொல்லத்தாங்கள நீங்கள் வந்தால் இங்கேயே வந்துச்சா?
சித்தப்பா, சித்தி செஞ்ச புதினா சிக்கன் சூப்பராக இருந்துச்சு, நீங்கள் தான் மிஸ் பண்ணிட்டீங்க. பாவம் சித்தி உங்களுக்காக தான் செஞ்சாங்களே.
ம். அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ் மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்டா நல்லா இருக்கும் சித்தப்பா. என்ன சித்தப்பா கையில் பேட் இருக்கு?
ஆமாம்.
என்ன வாட்ச்லாம்? என்ன சித்தப்பா மண்டைக்கு மேலே முடி?
எதுக்கு இப்போ சுற்றி வளைச்சு பேசிகிட்டு இருக்க? என்ன வேணும் உனக்கு?
நான் தான் சுற்றி வளைச்சு பேசுறேன்னு தெரியுதுல்ல, அப்போ என்ன வேணும்னு ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கலாம்ல.
என்ன வேணும்?
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
என்ன ஐஸ்கிரீம்?
Butter scotch.
என்ன பட்டரு?
Bun butter. என்ன என்னை விட மோசமா இருக்கீங்க, வந்து வாங்கி தாங்க.